அப்படின்னா, ஒன்று வந்து ஐக்கியம். ஐக்கியம் என்றால் அந்த ஆவியில தான் தேவன் என்ன பண்ணுவார்? ஐக்கியப்படுவார். வேற எங்கேயும் ஐக்கியப்பட மாட்டார். நம்ம ஆவியில தேவனுடைய ஆவியானவர் என்ன பண்ணுவார்? ஐக்கியப்படுவார். இன்னொன்று வந்து மனசாட்சின்னு ஒரு பகுதி இருக்குது. ஆவியில் என்ன இருக்குதுங்க? மனசாட்சின்னு ஒரு பகுதி இருக்குது. மூணு பகுதி ஆவியில். மனசாட்சின்னு ஒரு பகுதி. அந்த மனசாட்சி என்ன பண்ணோம்? எப்போதுமே உலகத்தான் மனுஷனுக்கும் எல்லா மனுஷனுக்கும் என்ன பண்ணோம்? அது வேலை செய்யும். அப்போ ஒன்று வந்து ஐக்கியம், தேவன் ஐக்கியப்படுற இடம். இன்னொன்று வந்து என்னதுங்க? மனசாட்சி. இன்னொரு பகுதி என்னன்னா தேவனுடைய அறிகிற அறிவு. ஆவியில் தேவனுடைய ஆவி என்ன பண்ணுது? தொடர்பு கொள்ளும். ஆவியில தான் நம்ம ஆவியில் அப்போ தொடர்பு கொள்ளுகிற ஒரு ஏரியா சொல்லுங்க, தேவனை தொடர்பு கொள்கிற ஒரு ஏரியா. அதுக்கப்புறம் தேவன் ஐக்கியப்படுகிற, தேவனை அறிகிற அறிவு சொல்லுங்க, அதுதான் அவர் தொடர்பு கொள்கிற ஏரியா. ஆமேன். ஆவியில தான் தேவனை அறிய முடியும். ஏன்னா அவர் ஆவியாக இருக்கிறார், நம்ம ஆவியாக இருக்கிறோம். ஆவியில தான் அறிய முடியும். இப்போ கவனிங்க, நம்ம வந்து ஆவியில மரித்து போயிருக்கிறான் அந்த உலகத்தான் சொல்லும்போது, நம்மளும் ஆவியில மரிச்சிருந்தோம்னா எந்த விதத்தில் மரிச்சிக்கிறோன்னா, ரெண்டு விதத்தில் மனுஷன் வந்து என்ன பண்ணிட்டோம், பாவம் செஞ்சும்போது செத்து போயிட்டான். என்ன? தேவன் அவனோடு கூட பேசுகிற உறவாடுகிறதுலையும் தேவன் அறிகிற அறிவிலையும் தேவன் ஐக்கியப்படுகிற இந்த ரெண்டு இடத்துல வந்து என்ன பண்ணுது? ரெண்டு சிப்பு போயிடுச்சு. ஆனால் மனசாட்சி என்ற சிப்பு மட்டும் என்ன பண்ணுது? அவனுக்கு வந்து என்ன பண்ணுது? பாவம் செஞ்சு இருக்கும் போது கூட அவன் மனசாட்சி என்ற சிப்பு வேலை செய்யும். எத்தனை பேருக்கு விளங்குது? அதனால தான் உலகத்தை ஆவியில மறிச்சிருக்கிறான். ஆனால் அவனோட தேவன் தொடர்பு கொள்ள முடியல, அவனோட கூட ஐக்கியப்பட முடியல. ஆனால் மனசாட்சி மட்டும் அவனுக்கும் வேலை செய்யும், நமக்கும் வேலை செய்யும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம எந்த விதத்தில் நம்ம ஆவியில மறுபடியும் பிறந்துக்கிறோன்னா, தேவனோடு கூட தொடர்பு கொள்ளவும் தேவனோடு கூட ஐக்கியப்படவும். எப்படி ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவனை துரத்தி விட்டார். உங்ககிட்ட பேச மாட்டேன்டா, போ வெளியே. அவனோட பேசுறதையும் அவன் சமூகத்தை விட்டு ஓடி போயிடுது, ஐக்கியப்படுறதையும் விட்டு போட்டுட்டான். இதை தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? இப்போ உங்களை ஆவியில உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பிக்கும் போது என்ன உண்டாகுது? மீண்டும் உங்கள் ஆவியில தேவனை அறிகிற அறிவும் தேவனோடு கூட ஐக்கியப்படுகிற இந்த ஸ்லாக்கியமும் நமக்கு என்ன பண்ணுது? உண்டாயிடுச்சு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அல்லேலூயா. உலகத்தானுங்க அது கிடையாது. ஆனால் 1000 நாள் அவன் கோயிலுக்கு வரலனா கூட அவனுக்கு வந்து அந்த தேவனை தேடணும் என்ற எண்ணமோ, ஐக்கியப்படணும் என்ற எண்ணமோ, உறவாடணும் என்ற எண்ணமோ, தேவனை அறியணும் என்ற எண்ணமோ அவனுக்கு என்ன பண்ணாது? வரவே வராது. ஏன்னா அந்த ஃபியூஸே கிடையாது அவனுக்கு. ஆனால் உனக்கும் எனக்கும் அந்த இடத்துல என்ன பண்ணுதுங்க? ஒரு பெரிய வாஞ்ச தாகம் தேவன் என்ன பண்ண ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அல்லேலூயா. இப்போ கவனிங்க, இப்போ நம்முடைய ஆவி இருக்குது, அந்த ஆவியில நம்ம தேவனை அறிகிறோம். நம்ம இது உலகத்தான் அவங்க எப்போ என்ன நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சரீர பிரகாரமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க ஜீசஸ் யாரு? என்னுடைய ஆண்டவர். இயேசு யாரு? என் மீட்பர், அவர் என்னுடைய தெய்வம், அவர் எனக்காக ரத்தம் சிந்தினார். I know Jesus. எதனால் தெரிஞ்சுக்கிறீங்க? அவர் சரீரத்தில் பார்த்தீங்களா? கவனிங்க, சரீரத்தை பார்த்தீங்களா? இல்லை தொட்டு பார்த்தீங்களா? இல்லை கனவுல வந்தாரா? இல்லை. எதனால் அறிவு வந்துடுது? உன் ஆவியில தேவனை அறிஞ்சிருக்கிறீங்க. உலகத்தானுக்கு தேவன் யாருன்னு தெரியாது, ஆனா உனக்கு எனக்கும் தெரியும். ஏன்? ஆவி ரட்சிக்கப்பட்டுக்குது, மீட்கப்பட்டுக்குது, உயிர்ப்பிக்கப்பட்டுக்குது. நீ தேவனை ஆவியில அறிஞ்சிருக்கிற. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. உன் ஆவி அறிஞ்சிருக்குது. ஆவி அறிஞ்சிருக்குதுனால அவரோடு ஐக்கியப்படுற. சில நேரத்தில் என்ன பண்ணுது? மனசாட்சியும் என்ன பண்ணுது? சில நேரத்தில் பேசுது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ஆகவே சொல்றேன் பாருங்க, இந்த ஆவி தேவனை அறிந்துக்கு இருக்கிறது, இது உனக்கு கிடைச்சிருக்கிற பெரிய சிலாக்கியம். இப்போ இந்த ஆவியில தான், உன்னுடைய ஆவியில தான் தேவனுடைய ஆவியானவர் என்ன பண்றாரு? ஐக்கியப்பட செய்கிறார். தேவனுடைய ஆவியானவர் என்ன பண்றாரு? அவளை ஆவியில் ஐக்கியப்பட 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 உள்ளான மனசு என்ன, மனுஷன் என்ன பண்றான்? வல்லமையா என்ன பண்றான்? பலப்படுறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதனால தான் ஜெபம் பண்ண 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 உன்னுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் என்ன பண்ணுது? அதாவது ஆவியில நிறையிறோம். என்ன நிறையிறோம்? ஆராதிக்கும் போது என்ன பண்ற? வேதம் சொல்லுது, 4ஆம் அதிகாரம் 23 24 யாராவது வாசிங்க. சமரியா ஸ்திரீ கிட்ட பேசுறாரு பாருங்க, வாசிங்க.
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஆ இது எபேசியர், அது இல்லை, இதுக்கு ஒரு இது அது வேற. இங்கே பாருங்க, யோவான் 4ஆம் அதிகாரம் யாராவது வாசிங்க.
தேவன் ஆவியாயிருக்கிறார்.
வாசிங்க அந்த வசனத்தை.
தேவன் ஆவியாயிருக்கிறார்.
தேவன் ஆவியா இருக்கிறார்.
அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும்.
தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் என்ன பண்ணுங்க?
ஆவியோடும்
ஆவியோடும் உண்மையோடும் என்ன பண்ண வேண்டும்?
தொழுது கொள்ள
அவரை தொழுது கொள்ள வேண்டும்.
அந்த ஸ்திரீ அவரை நோக்கி,
உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள்
23 உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது.
பிதாவை
தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று என்ன பண்றாரு? விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் சொல்லுங்க ஆவியோடும், சொல்லுங்க ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இந்த இடத்துல ஆமேன் இங்கிலீஷ்ல போடுங்க இதை.
இந்த இடத்துல பாருங்க, கவனிங்க. அந்த மேல தேவன் ஆவியா இருக்கிறார் என்று சொல்லும்போது அது பெரிய எஸ் வருது. அப்புறம் என்ன பண்றது? அது அவரை வர்ஷிப் பண்ண சொல்ல ஸ்பிரிட்ல பண்ணோம். ஸ்பிரிட் அண்ட் ட்ரூத்னு சொல்றாங்களே, இந்த ஸ்பிரிட் வந்து சொல்றது எதுன்னா மனுஷனுடைய ஆவியை சொல்லுது. சொல்லுங்க, என்னதுங்க? சின்ன எஸ் சொல்லுங்களா, விலங்குதான் உங்களுக்கு சொல்லுது. அப்போ சத்தியத்தோடு என்ன பண்ணோம்? ஆவியோடு என்ன பண்ண வேண்டும்? அவரை உண்மைன்னு சொல்றது தான் சத்தியம். சத்தியம்னா தேவனுடைய வார்த்தை. கவனிங்க. அப்போ மனுஷன் ஆவியா இருக்கிறான். சொல்லுங்க, மனுஷன் ஆவியா இருக்கிறான். மனுஷன் ஆவியா இருக்கிறபடினால ஆவியோடு கூட தான் அவரை நாம் என்ன பண்ண முடியும்? தொழுது கொள்ள முடியும். அப்படி ஆவியோடு கூட தொழுது கொள்ள முடியும் தான் தேவனுடைய ஆவியானவர் நம்மை என்ன பண்றாரு? பலப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. முதல் நினைச்சுங்க, நீங்க முதல் தெரிஞ்சுங்க. நீங்க பெரிய பிரச்சனை என்னன்னா, கவனிங்க, நம்ம எல்லாம் வந்து சரீர பிரகாரமான மனுஷன் நினைச்சுக்கிறீங்க. சொல்லுங்க, சரீர பிரகாரமான மனுஷன் நினைச்சு நிற்கிறீங்க. நான் சொல்றேன், நீங்க சரீர பிரகாரமானவர்கள் அல்ல. சரீரம் இருக்குது, சரீரம் இருக்குது. ஆனா சரீரத்தை காட்டிலும் உங்களுக்கு ஒரு ஆவி இருக்குது பாரு, அதுதான் ரொம்ப பெருசு. அழியக்கூடத பெருசுன்னு சொல்லுவீங்களா? அழியாததை பெருசு சொல்லுவீங்களா? எத்தனை பேருங்க? சரீரம் வந்து நாளுக்கு நாள் பழமை அடையும், நாளுக்கு நாள் சோர்ந்து போகுது, மாறுது. அது வந்து மார்டல். ஆவியோ இம்மார்டல். என்னதுங்க? அழியாதது. அப்போ நான் சொல்றேன் பாருங்க, நீங்க யாரு அப்படின்னா சொல்லுங்க, நீங்க யாருன்னா உங்க சரீரம் கிடையாது. நீங்க யாருன்னா நீங்க தான் ஆவி. சொல்லுங்க, நீங்க தான் என்னதுங்க? ஆவி. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க என்பது யாருங்க? ஆவி. நீங்க இருக்கிற உள்ளத்துல இருக்கிற உங்க சரீரம், இது உங்க சரீரம். சொல்லுங்க, உங்க சரீரம், உங்க வீடு. நீங்கன்றது யாருங்க? ஆவி. இந்த ஆவி தேவனை என்ன பண்ண வேண்டும்? ஆவியோடு கூட ஆராதிக்கணும். அப்படி ஆவியோடு கூட ஆராதிக்கும் போது, அவருடைய ஆவியினாலே ஆராதிக்கும் போது தான் நம்ம உள்ளான மனுஷனில பலப்பட முடியும். அதனால தான் இயேசு சொல்லிட்டார், பிதாவை எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்துடுச்சு. இந்த சமரியா ஸ்திரீ நினச்சிக்கிட்டான், எப்பா நாங்கள் சமரியர்கள், நீங்கள்லாம் யூதர்கள், நீங்கள்லாம் வந்து என்ன பண்ணீங்க, எருசலேமை தொழுது கொள்றீங்க, நாங்கள்லாம் வந்து சமரியால தொழுது கொள்கிறோம், என்னப்பா அப்படி? அப்போ சொல்ற இயேசு, அதெல்லாம் இருக்கட்டுமா, பிதாவை தொழுது கொள்கிற காலம் வந்துடுச்சு, வந்துடுச்சு, எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்துடுச்சு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமாம், அவரை எங்கும் தொழுது கொள்ளணும், ஆவியோடு கூட.
உண்மையோடு, வசனத்தோடு, உனக்குள்ள இருக்கிற ஆவியோடு கூட தேவனை நீ தொழுது கொள்ள முடியும். சொல்லுங்க, தேவனை தொழுது கொள்ள முடியும். அப்போ உன்னுடைய ஆவியில தேவனை நீ தொழுது கொள்ள தொழுது கொள்ள தொழுது கொள்ள என்ன உண்டாகுனா உன் ஆவி பலப்படும். சொல்லுங்க, உன்னுடைய ஆவி என்ன பண்ணாங்க? பலப்படும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதனால தான் அவர் சொல்றார், நீங்க அவருடைய ஆவியினாலே உள்ளான மனசுல. அப்போ ஆராதிப்பதும், நாங்க கவனிங்க, ஜெபம் பண்ணும்போது நம்ம என்ன பண்றாங்க? ஆராதிக்கிறோம். பாட்டு பாடுவோமா? ரெண்டு பாட்டு பாடுவோம், ஆண்டவருக்கு சோத்திரம் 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 சொல்லுவோம். அப்போ ஆவியில் நம்ம என்ன பண்ணுறோம்? வேலை செய்ய ஆரம்பிச்சு. அப்போ வந்து சரீரத்துக்கு மேலே நீங்கள் வேணா பாருங்கள், ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்து நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன் பாருங்கள், எங்களுக்கு நிறைய தெரியும். 2-3 நேரத்தில் கண்ணெல்லாம் மூடிட்டு ஒழுங்காக உட்காந்து ஜெபம் பண்ணி பாருங்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பறக்கிற மாதிரி ஆகிடுவீங்க. திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுது, நீங்கள் கீழே உக்காந்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேலே வந்து என்ன பண்ணுவீங்க, இருக்கிற மாதிரி இருப்பீங்க. எத்தனையோ முறை அத்தனைப்பட்ட அனுபவம் இருக்கும். ஏன்னா ஆராதிக்க ஆராதிக்க உன் ஆவி என்ன பண்ணுது, உற்சாகம் அடைக்குது. ஆவி பலன் அடைகிறதுனா ஆவி என்ன பண்ணுது, எழும்புகிறது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா. அதனால தான் வந்து நீங்கள் என்ன பண்ண, ஆராதிக்கணும், நீங்கள் துதிக்கணும், நீங்கள் ஸ்தோத்தரிக்கணும், உங்கள் ஆவி தேவனை நன்றி செலுத்தணும். இது துதிக்க ஸ்தோத்தரிக்க பண்ண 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 என்ன உண்டாகனா உன்னுடைய ஆவி உள்ளான மனுஷன் இல்லை. சொல்லுங்க, உள்ளான மனுஷன்ல என்ன பண்ணுங்க, பலப்படும். சொல்லுங்க, உள்ளான மனுஷன்ல என்ன பண்ணுங்க, பலப்படும். நீங்க எங்க எடுத்து பார்த்துக்கலாம், பவுல் எங்க எடுத்து பார்த்தாலும் சொல்றார், எப்பா ஆவி மனுஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பா. நீ ஜெபத்துல அதுக்கு நேரத்தை செலவிடு, உன் தனிப்பட்ட விதத்தில் ஆராதனை செய், தனிப்பட்டத்தில் வசனத்தை வாசி. சில நேரத்தை தனிப்பட்ட விதத்தில் பண்ண ஞாயிற்றுக்கிழமையாவது வந்து சீக்கிரம் வந்து நல்லா கண்ணை மூடி கைகளை உயர்த்தி கைகளை தட்டி ஆண்டவரே அக்கம் பக்கம் பார்க்காம நல்லா உள்ள ஆராதிச்சுப்பார். இருந்தால் ஒரு ஆமென். எத்தனையோ முறை பாருங்க, மனதளவெல்லாம் சோர்ந்து இருக்கிற நேரத்தில், அப்படியே ஒரு மாதிரி கட்டப்பட்டிருக்கிற நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நல்லா கத்தி ஜெபம் பண்ணி ஆராதிச்சுட்டு பாருங்க, ஒரு பெரிய விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கும். முகம்லாம் பார்த்தா தெளிவாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். முகம்லாம் என்னதுங்க, பளிச்சுன்னு இருக்கும். அதனால தான் பாருங்க, மோசே மலையிலேருந்து இறங்கி வரான் பாருங்க, அவன் முகத்தை பார்த்தனா என்ன பண்ணுறது, பார்க்க முடியாத அளவுக்கு வெளிச்சம் வீசுது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ஹல்லேலூயா. அதனால பிரியமானவர்களே, உங்கள் ஆவி உள்ளான மனுஷில் வல்லமையா என்ன பண்ண வேண்டும், பலப்பட வேண்டும். பலப்படணும். அது எப்படி பலப்படும்னா, தேவன் ஆவியா இருக்கிறாரு, நீங்களும் ஆவியா இருக்கிறீங்க. ஆவியோடு கூட அவரை தொழுது கொள்ளணும், ஆவியோடு கூட ஜெபிக்கணும், ஆவியில நிறையணும், பரிசுத்த ஆவியினால நிறையணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க யூதால நீங்க வாசிக்கலாம், 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் நினைக்கிறேன், வாசிங்க.
வாசிங்க அந்த வசனத்தை. எடுக்கிறீங்களா பார்க்கலாம், வாசிங்க. ஆ
நீங்களோ பிரியமானவர்களே,
ஆ யூதா, யூதா தானே? ஆ வாசிங்க.
20ஆம் வசனம்.
ஆ வாசிங்க. அதான்
நீங்களோ பிரியமானவர்களே.
ம் ஆ 20.
20.
ஆ வாசிங்க. ஆ ஆ ஆ
நீங்களோ பிரியமானவர்களே, நீ உங்கள் மகா பரிசுத்தமான.
நீங்கள்.